அப்ப கயிறு வாங்குங்க. Okay, time start now. Sir, சமயத்திலே ஆடுகளத்தை இளையர்த்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் காஞ்சிபுரம் குல ஆட்ட நாயகன் வெட்டுகார்த்தி நினைவாக மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு ஜெயங்கொண்டா நிலை ஏ ஆர் சாமி அவரது இளமருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை என்னை எப்படி மடக்கியது ஒரே நோக்கத்தோடு வீரர்கள் பி எஸ் கிட்ட சிவன் சார்பாக இ மலம்பட்டி பழனிசாமி நினைவுகளை வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருப்புவனபுதூர் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் அன்புக்குரிய அண்ணன் தமிழ்ச்சங்கன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களே இந்த வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய அண்ணன் குழந்தை அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களே இணைந்து பாகை வால்கோட்டை நாடு பாகவேரி அன்பு அப்பா கேசவன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களே இணைந்து ஈசனர் மகேந்திரன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த வீட்டான,
அவரே இணைந்து வருகை புரிந்துள்ள மேலமங்கல வி ஏ அரவிந்த் மாட்டின உரிமையாளர் அன்புக்குரிய அண்ணன் வி ஏ அரவிந்த் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த வீட்டான.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா?
கரிமுதல் மேனியா கருமை நிற நாயகனா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகம் சிவகங்கை தெற்கு ஒன்றிய மாவட்ட செயலாளர் எஸ் முத்துப்பாரதி, இளையாங்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆர் கே அப்புக்கண்ணு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்த வீட்டான. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் காஞ்சிவனம் குழு ஆட்ட நாயகன் வெட்டுகார்த்தி நினைவாக மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு ஜெயங்கொண்டா நிலை ஏ ஆர் சாமி அவரது இளமருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை என்னை எப்படியும் அடக்கியது ஒரே நோக்கத்தை பிஎஸ்சி கிட்லர் சிவன் சார்பாக இ மலம்பாட்டி பழனிசாமி நினைக்கிற வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான குறிப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகம் சிவகங்கை தெற்கு மாவட்ட செயலாளர் எஸ் முத்து பாரதி, இளையாங்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆர் கே அப்புக்கண்ணு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருகமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடோ,
விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீட்டி மாட்டு உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீர் காலை களம் அவர்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிறைவுற்ற மைசூர்.
இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் திருச்சி சத்திரப்பட்டி பிரகாஷ் அவரது காலையை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமல் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அந்த காலை என்ன எதிர்ப்பதற்காக அரவிந்தன் சார்பாக
பாச தளபதி அஜய் நினைவாக கவியரசு நண்ப தம்பிகள் சேரும் சிறுகுடி நாடு ஏ ஏ கே இணைந்த செல்வங்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் விரைந்து வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் இ மலம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை ஒன்பது வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் இ மலம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேஸ்வரி ராஜா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு.
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் ஆடு மலகேடு வீசும் காட்டில் ஓலி எசையா
சென்றல வீரியத்தில் தெரிய
ஏழு வண்ணம் நிறத்தை சூட்டிய வட கயிறு மண்ணை பின்தொடர
விதைத்த நடுக்கெல்லாம் ஆட்டத்தை கண்டு மிரள
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உழுது கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா
இல்லை கால எற்கலா என பொறுத்திருந்த பார்வா.
உங்களது கரகோசை
அள்ளி மலரெடுத்து அசுராம நான் துரைச்சு சொல்லி சொல்லி தீர்த்தாலும் இணங்கா
சிவகங்கை சீமையா எங்க ஊரு?
சந்தி வீர அருளால் ஆடுது வாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது மாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்க மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காலையா
திறமை கண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்வா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கம வேக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இள மருதவர் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? பழனிசாமி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
இல்லை ஒன்பது வீரர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருங்காலக்குடி மீனாட்சி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா?
ஒரு காலையா,
கட்டுடல் வேலியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். கடைசி பத்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
அடுத்த சிறு நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாஷ் அவர்கள் காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அரவிந்தன் சார்பாக பாச தளபதி அஜய் நினைவாக கவியரசு நண்ப தம்பிகள் சேரும் சிறுகுடி நாடு ஏ ஏ கே இணைந்த செல்வங்கள் தாங்கள் தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் விரைந்து வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
அண்ணே, இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி வெள்ளைச்சாமி நினைவாக டாடா ஏசி புகழ் சேவுகம் அவரது காலையை வாடிவாசல் கொண்டு வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை ஒன்பது வீரர்களா? காட்டுடல் வேலியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
சேரும் சிறுகுடி நாடு ஏ ஏ கே இணைந்த செல்வங்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளாந்திருக்கனே. கருங்கால கொடி எஸ் எஸ் வி நண்பர்கள் உள்ளாந்திருக்கனே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
இல்லை ஒன்பது வீரர்களா?
இந்த வடமஞ்சியுடைய நிகழ்ச்சிக்கு உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் மாநகரை சேர்ந்த PK Media Prabhakaran Kalaikkoodam அன்பு சொந்தங்களுக்கும், தமிழன் ட்ரெண்டிங் சேனல் சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும், தமிழ்நாடு Jallikkattu ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்ந்த அன்பு நண்பர்களுக்கும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு பட்ட பகலிலே வெட்ட வெயிலே வேர்வையாட அருமாறுபட்டுக் கொண்டிருக்கின்ற புகைப்பட கலையை சார்ந்த ஃபர்ஸ்ட் லுக் போட்டோகிராபி சார்ந்த நெஞ்சங்களுக்கும், குட்டி போட்டோகிராபி சார்ந்த நெஞ்சங்களுக்கும், ஜி போட்டோகிராபி சார்ந்த அன்பு நெஞ்சங்களுக்கும், ரோலெக்ஸ் போட்டோகிராபி சார்ந்த நெஞ்சங்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பயணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை ஒன்பது வீரர்களா?
ஒரு காலையா,
இல்லை ஒன்பது வீரர்கள். கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காலையா, ஐயா வெந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்வா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா.
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
எங்களோட அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவா டிரைவிங் ஸ்கூல் அவர் பாலா அவர்களையும் ஆசிரியர் ரமேஷ் அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா.
இல்லை ஒன்பது வீரர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பட்டமங்கல வெளியாரி முத்து காளியம்மாள் அறங்கட்டளை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கடைசி ஐந்து நிமிடம் தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடவன்பட்டி ஜெயசூர்யா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
அருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடம். நேரங்கள்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மயில்ராயன் கோட்டை நாடு சண்டி வீரன் குழு செயுற்ற ஐயனார் குழுவினுடைய நம்பிக்கை நட்சத்திர நாயகன் ராயல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வேலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலையா.
அறிவு மிக்க வீரர்களா.
கடைசி மூன்று நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்று நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை இளங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட மேல நாயகன் வெட்டுகார்த்தி நினைவாக மயில்ராயன் கோட்டை நாடு ஜெயங்கொண்ட நிலை ஏ ஆர் சாமி அவரது இளமருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீரவர் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பி எஸ் கிட்ட சிவன் சார்பாக இ மலம்பட்டி பழனிசாமி நினைவுகளை வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவா டிரைவிங் ஸ்கூல் பாலா அவர்களையும் ஆசிரியர் ரமேஷ் அவர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த தவறை தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி இரண்டு நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
மைசெட்டு வரணும், சவுண்ட மட்டும் ஏத்துங்கண்ணே.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்த வீட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே கொஞ்சம் விரைந்து கொண்டு வாங்க. மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வெள்ளைச்சாமி நினைவாக டாடா ஏசி புகழ் சேவுகம் அவரது காலையை வாடிவாசல் விரைந்து கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடிய கைதட்டுக வீரர்கள் காலைக்கு உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி வீட்டன, காலங்கள் கடந்த வீட்டின. பரிசு தொகை பெறுவர் காலையில் சிறந்த காலை.
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்துள்ள காளையார் கோவில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய
கடைசி ஒரே நிமிடம்,
ரமேஷ் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் காஞ்சிபுரம் குல ஆட்ட நாயகன் வெட்டுகார்த்தி நினைவாக மயில்ராயன் கோட்டை நாடு ஜெயங்கொண்டா நிலை ஏ ஆர் சாமி அவர்கள் இளமருது காலை வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகின்றது. எங்களோட அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற.